நாடாளுமன்றத்தையும் நாட்டையும் மூத்த தலைவர் மன்மோகன் சிங் வழிநடத்திய விதம் எந்த காலத்திலும் நினைவு கூறப்படும் என பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார்.
மாநிலங்களவையில் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த 56 எம்பிக்களின் பதவிக்காலம் நிறைவடைவதை அடுத்து அவர்களுக்கு பிரியாவிடை கொடுக்கப்பட்டது. அப்போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, முன்னாள் பிரதமரும் மூத்த மாநிலங்களவை உறுப்பினருமான மன்மோகன் சிங் தற்போதைய உறுப்பினர்களுக்கு எல்லாம் எடுத்துக்காட்டாக இருப்பதாக பாராட்டினார். ஒருமுறை அவையில் நடைபெற்ற வாக்கெடுப்பின் போது மன்மோகன் சிங் சக்கர நாற்காலியில் அவைக்கு வந்து வாக்களித்ததாகவும், யாருக்காக அவர் அவைக்கு வந்தார் என்பதை விட ஜனநாயகத்திற்காக அவர் வந்தார் என்பதை தான் புரிந்து கொண்டதாக பிரதமர் மோடி தெரிவித்தார்.
लेकिन डॉक्टर मनमोहन सिंह जी व्हील चेयर में आए, वोट किया। एक सांसद अपने दायित्व के लिए कितना सजग है उसका वो उदाहरण, वो प्रेरक उदाहरण था। इतना ही नहीं, मैं देख रहा था कभी कमेटी के चुनाव हुए, कमेटी मेंबर्स के, वो व्हील चेयर में वोट देने आए। सवाल ये नहीं है कि वो किसको ताकत देने के लिए आए थे, मैं मानता हूं वो लोकतंत्र को ताकत देने आए थे।
மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் மன்மோகன் சிங்கின் பங்களிப்பு மகத்தானது எனவும், இத்தனை ஆண்டுகளாக நாடாளுமன்றத்தையும் நாட்டையும் அவர் வழிநடத்திய விதத்திற்காக அவர் எப்போதும் நினைவு கூரப்படுவார் என்றும் பிரதமர் மோடி புகழாரம் சூட்டினார். ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மூத்த உறுப்பினர் மன்மோகன் சிங் முன்னுதாரணமாக செயல்பட்டவர் எனவும் பிரதமர் நரேந்திர மோடி தனது பிரியாவிடை உரையில் குறிப்பிட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.